ஆமா ஆமேன்.
ஆமா இல்லடா, ஆமேன். ஸோ லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென், நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொட்டையால தான் இருக்கிறோம். என் வீட்டு பக்கத்தில் இருக்கிறோம், சென்ட் லூசியா சர்ச் பக்கத்தில் இருக்கிறோம். எதுக்குடா இங்கே வந்து அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து நாங்கள் வந்து ஆக்சுவலாக இங்கே இல்லை, நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்புறோம். எந்த ஊருன்னு கேட்குறீங்கன்னா வந்து 2-3 ஊருக்கு போகிறோம். அதனால் வந்து அந்த ஊர் லிஸ்ட்லாம் வந்து நாங்கள் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டுக்கிறோம். எப்படியும் போட மாட்டோம், சும்மா அப்படி சொல்லிக்கிறது. இது என்னது ஆக்சுவலாக ஃப்ரான்சிஸ், ஏன் இப்படி வந்து இந்த மாதிரி சிலையெல்லாம் வச்சுருக்காங்க சொல்லு?
என்னது இது வந்து உடைக்கப்பட்ட, உடைஞ்சது, கீழே விழுந்து உடைந்தது, அப்படியான சிலைகள் தான் இங்க இருக்கு.
உடஞ்சதெல்லாம் இங்கே இருக்கும்.
ஆமா.
டக்குன்னு மனசை குடுறா, அதுதான் அதிகமாக உடஞ்சிருக்கு. கிளம்பிட்டான், அவனே கிளம்பிட்டான். எஸ், நாங்களும் கிளம்ப போகிறோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து straight we are going to Nuwara Eliya Badulla, Nuwara Eliya Badulla, அது போகிற வழியில் டிஸ்கஸ் பண்ணிக்குவோம்.
என்ன கிளம்பிட்டா? கிளம்பணும்னு தோணுச்சு, கிளம்பிட்டேன்.
பிளான்டேஷன்லாம் வந்துருச்சா?
பிளான்டேஷன் வந்துச்சா? என்ன ரப்பர் தோட்டம் தான் நான் வந்து இன்னும் பிளான்டேஷன் எல்லாம் போகிறதுக்கு நிறைய தூரம்.
அப்ப அது பதுளை மலை இல்லையா?
பண்டாரவளமலை.
பிரான்சிஸ், இந்த பிட் ஸ்டாப் பிட் ஸ்டாப்னு சொல்லுவாங்களே, அது எப்படா வரும்?
எனக்கு சத்தியமா எனக்கு தெரியாது. என்கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே வாங்க.
ஏன்
செம்டாங்காரே பிணிக்க போறேன்.
கண்ணை சிமிட்டிக்கிட்டு போயா?
அவ்வளோ கீழே தம்பி, அதான் அவ்வளோ கீழே சொன்னோடனே பயந்துட்டாங்க.
இவன் பாத்தியா பயந்துட்டான். அதான் மச்சான், நீ வந்து பண்றதெல்லாம் ஏன் கூட பண்றா? பின்னாடி இருக்கிறவன பாரு, மத்தியான சாப்பாடுக்கு வந்து கடலைக்கறியும் சோறும் சாப்பிடுறாங்க. காலைல என்ன சாப்பிட்ட? காலையில வந்து நான் சாப்பிட்டேன் கடலை. மத்தியானம் என்ன சாப்பிட்டேன்? அதே கடலையே வந்து கறியா வச்சு கொடுத்தாங்க. நைட்டு
அதேதான்.
பாத்தியா? ஆக்சுவலி இவர் வந்து பயங்கரமான வெஜிடேரியன். வீட்டுல போனீங்கன்னா வந்து அவங்க பர்த்டே கூட முட்டை போட்ட கேக் கட் பண்ண மாட்டாங்க. அதை கூட வந்து என்ன பண்ணுவாங்க, லட்சண ஃப்ளோரா இல்லைன்னா லக்ஸலையா, மைந்த மலர் சாலையா, சாரி சாரி, மைந்த மலர் சாலை டெட் பாடி வைக்கிறது அது இல்லை, கப்ருக்கால ஆர்டர் பண்ணி வெஜிடபிள் கேக்ஸ் தான் சாப்பிடுவார். அந்த மாதிரி எக்லஸ் கேக்ஸ் சாப்பிட்ற டக்லஸ் இவர். இது வந்து நீ
ஆமா, அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ப்ரீ ஆர்டர் தான் பண்ணணும்.
நாங்கள் போற ஏரியா என்னங்க உனக்கே தெரியாதானே?
சரியாடா?
அதாவது ஆக்சிலேட்டர் இருக்கு, பிரேக் இருக்கு, ஸ்டேரிங் கையில இருக்கு, எது வேணாலும் அமுக்கி போயிட்டு இருக்க வேண்டியதான்.
இல்ல, இப்ப இந்த ரூட் சொன்ன ஒருத்தன் நேத்து இருக்கானே மச்சான், நம்மட பவி, அவர் சொன்னாரு, ஹைவே மச்சான் மிதிச்சியனா 4.5 அவர் சரியா உடம்பு வலியே இல்லாம மச்சான் போயிடலாம்டா அப்படின்னா.
ஆமா. ம் ம்
அது எப்படி இங்க இருந்து ரூட் சொல்றேன்னு சொல்லிட்டு இங்க இருந்து நீ எக்ஸிட் ஆகுன்னு சொல்லிட்டு ஒரு அரை ஹவருக்கு அப்புறம் தான் எங்க எக்ஸிட் ஆகணும்னே சொன்னான்.
ஆக்சுவலா வந்து என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருக்கான், பவி அப்படின்னு. அவன் வந்து பகல்ல என்ன பண்ணுவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லா பிசினஸ் பண்ணுவான். ராத்திரி ஃபுல்லா மெடிடேஷன்ல தான் இருப்பான். அதுவும் மூலிகை மெடிடேஷன்ல தான் இருப்பான். அந்த
நேத்தெல்லாம் மெடிடேஷன் முடியக்குள்ளே அங்க வந்து ஒரு 3:30 மணி இருக்கும்.
ஆமா, 3:30 மணிக்கு தான் மெடிடேஷனே முடிச்சான்.
முடிக்கல, உங்களை மட்டும் கூட்டிக்கிட்டு வந்தேன், அவங்க முடியல.
அவங்க அது தொடர்ந்து முடிச்சுட்டு அப்படியே காலையில வேலைக்கும் போக போறான்.
அவன் வந்து காலைல 3 மணி தான் முக்தி நிலை அடைவான்.
இதா போகணும்.
அத பவி பவி இதேதான் இதேதான்.
சாப்பிடுற ஏரியா இதானே?
இப்போ வந்து இந்த சைட்ல பாருங்க, பிட் ஸ்டாப் வந்து.
அங்கிட்டு அங்கிட்டு இல்லடா, இங்கிட்டுடா.
அப்ப இந்த சைட்லயும் பிட் ஸ்டாப் இருக்கா?
ஆமா ஆமா ஆமா, ரெண்டு பக்கம்.
ஐயோ தெரியாதுங்க. ஏ முகுந்தா, இங்க வெஜிடேரியன் எதுவும் இல்லைன்னா பீஃப் சமோசா தானே சாப்பிடுவேன்.
வீட்டுல
என்ன குலைக்கிற?
பசியில இருக்கேன்.
சரி ஓகே, இப்போ நாங்கள் என்ன பண்ண போறோம்னா உள்ள பிட் ஸ்டாப் போறோம். பிட் ஸ்டாப் போனதுக்கப்புறம் உங்களை மீட் பண்றோம்.
உள்ளுக்கு வந்தோடனே ஒரு விஷயத்த ஒண்ணு சொன்னாங்க. கேமராமேன் இவர் தான். ஏன் அவர் ஃப்ரீயா இருக்காருன்னு சொன்னா அதுல ஒண்ணுமே உள்ளுக்கு வந்து பண்ண முடியாதான்.
ஏன்னா வந்து சத்திரியன் படத்துல வர விஜயகாந்த் வந்து பின்னாடி இருக்காரு. கொஞ்சம் இருங்க, அவரை காமிக்கிறேன். அந்த ஆள் வந்து பார்க்கும்போது ஒரு வேளை வந்து புழக்குன்னு வந்து பொல்ல எடுத்து முண்டிலே அடிச்சிருவான்ற மாதிரி தோணுது. பட் இருந்தாலும் பரவாயில்ல, we can just இந்தாங்கிறாரு. இவர் தான் சத்தியம் படத்துல வர விஜயகாந்த். මේක ඇතුළ මේ කැමරා කරන්න එක තහනම්. හැබැයි ෆෝන් එක ගන්න පුළුවන්. මොකද වෙනස මචං?
ඒක කැමරා ලොකු වැඩි.
පොඩ්ඩක් කල්පනා කරපන්. මේ රටේ කැමරා එක තහනම්. හැබැයි ෆෝන් එක පාවිච්චි කරන්න. எடுத்துட்டு வந்து அந்த மாதிரி வந்து பண்ணனா அப்புறம் நாளைக்கு போலீஸ் கேஸ் போட்டுருவாங்க. பரவாயில்லையா?
මචං මේම එකක් තියෙනවනේ.
මොකද්ද?
ඒ කිව්වොත් ඇතුලේ වීඩියෝ කරන්න එපා කියන්නේ රීසන් එක ඇවිල්ලා දැන් එළියේ ඇවිල්ලා රෝල්ස් ඇවිල්ලා 60යි නම් මේ ඇවිල්ලා 150යි 200යි ගාන වැඩි නේ මචං. එතකොට මෙතනින් ගාන මෙතනින් තියෙන මොනවද කියන්නේ ව්‍යාපාරික එක මේ වගේ එකක් ප්‍රශ්නයක් වෙනවා නේද?
ஐயா ஐயா, இந்த இடத்துல நின்னு தமிழ்ல பேசுங்க. சிங்களமே தெரியாது. அவன் சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே கூகுள் ட்ரான்ஸ்லேட் பண்ணனா சாதாரணமாக வந்து வெளியே வந்து நீங்கள் வந்து ஒரு 50 ரூபாய்க்கு ரோல்ஸ் வாங்குறீங்கன்னா உள்ள வந்து ஒரு 130 ரூபாய்க்கு ரோல்ஸ் விற்பாங்க. அதுக்காகலாம் பிரச்சனையே கிடையாது. பட் அதுக்கு எதுக்கு பயந்துக்கிறாங்கன்னு நமக்கே தெரியாது. 130 ரூபாய்க்கு கொடுக்குறேன்னா பிரச்சனையே இல்லை. ஏன்னா வந்து இடமும் நல்லா இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா சுத்த வர வந்து கண்ணுக்கு குளிர்ச்சியான பல லைட்டுகள் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் குறி கக்கூஸ் போன மாதிரி ஒரு மண்டை. டேய், இந்த பாஸ் பிரிங்கிள்ஸ் அப்படியே வந்து காப்பி பண்ணி அவனுங்க ஒரு தனியாக வேர்ஷன் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காங்க. அது வேணாம், இது வேணாம், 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 வேணாம். அதுதான். நீங்கள் ஒரு அக்மாக் 90s கிட்ஸாக இருந்தால் நீங்கள் இதை வாங்கியிருப்பீங்க. அண்ட் இதில் எந்த ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்கும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. டேய் அதுல என்ன அப்படின்னா அது வந்து சொல்ல முடியாத ஒரு போதைப் பொருள் ஒன்று கலந்து வச்சிருக்கான். அதை அப்படி இப்படி இழுத்துப்பான். இப்போ கொஞ்ச நேரத்தில் என்ன சொல்லுவான், இப்போ வந்து ஊதுபத்தி கொளுத்தணும்பான். திருப்பி கொஞ்ச நேரத்தில் சொல்லுவான் வாங்க தீர்த்தம் குடிப்போம் அப்படின்னுவான். டக்குன்னு வந்து அது வந்து கோடு வேர்டுன்னு நினச்சி பேசிட்டு இருக்கான். ஆனால் எல்லாருக்குமே தெரியும் ஊதுபத்தி என்ன, தீர்த்தம் என்ன என்ன.
வீட்டுல தயவு செஞ்சு இந்த வீடியோ பாத்துறாதீங்க.
அவங்க அப்பா தான் ஃபர்ஸ்ட் வீடியோ பார்ப்பாரு. நம்ம கொடுக்க அவன் தீர்த்தம் குடிச்சிக்கிறேன் அப்படின்னு வரவங்க. அடே கூத்த பெருமாள் நல்லா டெலிவரி ஆச்சாப்பா? பையனா பொண்ணா?
மைக் இல்ல.
ஆமா, இது மிக்ஸ் ட்வின்ஸ்.
ட்வின்ஸா?
ஆமா ஆமா.
நல்லது. எடுத்து வளர்க்குறியா இல்லைன்னா தொட்டில போட்டுட்டியா?
இங்க சாப்பாட்டுக்கு இருக்க லைனோட கக்கூஸ்ல இருக்க லைன் கூட மச்சான்.
ஏன்னா அந்த அளவுக்கு சாப்பாடு இருக்கு, தின்னோடனே கலக்கிடுது.
இல்ல என்னன்னு சொல்லு, காலங்காத்தாலே கிளம்பி வந்துடுறது தானே.
ஆமா, இந்த மாதிரி பேசாம தயவு செய்து கொஞ்சம் நல்ல மேட்டர் பேசுங்க அப்படின்னு தானே பாக்குறீங்க. ஆண்டி ஆண்டி உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியுது. முகுந்தன் இப்போ கொஞ்ச நேரத்துல ஊதுபத்தி கிளம்பி போயிடுவான். ஏன்னா அவனுக்கு வந்து மெடிடேஷன் பண்ற மூடு வந்துருச்சு.
ஏன்னா நம்மளோட கேமராமேனும் இப்படிதான் இருக்காரு. அவர் புல் பண்ண இருக்காரு, புகை மூட்டத்துல வாழ்றாரு. என்னால இங்கிட்டு ஒரு நிமிஷம், இங்கிட்டு எனக்கு ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது, அங்கிட்டு போறேன்.
இல்ல இல்ல அடே அப்படிலாம் இல்லைங்கள். என்ன மேட்டர்னா வந்து பதுல கிட்ட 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 வர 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 புகை மூட்டமா இருக்கு அப்படின்றத அவன் அப்படி சொல்றான்.
ஆமா, ஒரே பனி.
ஓ, அப்படியா விஷயம்.
இது என்னடா ஜுராசிக் பார்க் மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்க வந்து பார்க்காத முகுந்தன். இது என்ன தெரியுமா, இங்கதான் வந்து பாம் ஆயில் நம்ம ஊருக்கு வரும். ஸோ மலேசியால வந்து பாம் ஆயில் பேன் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம ஊர்ல தான் வந்து பாம் ஆயில் பிளான்டேஷனுக்கு லைசன்ஸ் கிடைச்சிது. அந்த லைசன்ஸ் வச்சு தான் நிறைய பேர் வந்து இந்த சைட்ல ஃபுல்லா பாம் ஆயில் பிளான்டேஷன்ஸ் எல்லாம் பண்ணாங்க. இது வந்து பாம் ட்ரீ, இதை வந்து ப்ரோசஸ் பண்ணி தான் பாம் ஆயில் வரும்.
அட அப்படியாடா, நான் நினைச்சேன் ஃபார்ம் இருக்கு, இப்ப கோழி ஃபார்ம் அந்த மாதிரி ஃபார்ம்ல இருந்து தான் வர்றதுனாலதான் அது பாம் ஆயில்.
ம் ம் கோழி ஃபார்ம்ல இல்ல கோழி இருந்து
இல்லடா, தென்னை ஃபார்ம், ஃபார்ம்ல இருந்து வர்றதுனால அது ஃபார்ம் ஆயில்.
தென்னை ஃபார்ம், அந்த ஃபார்ம் ஆயில் இல்லாம தான் நம்ம ஊருக்காரன் எல்லாம் தப்பு தப்பா சொல்லுவான். அது palm oil, PALM, palm oil.
Okay, நாங்க இன்னைக்கு ஸ்கூல் போகலப்பா, நீங்க படிச்சவங்க.
அன்னைக்கு
அப்ப பாம் ஆயில் வந்து கைக்குள்ள இருந்து எடுக்கிறது இல்லையா?
கொஞ்சம் வண்டி இல்ல ப்ளீஸ் கொஞ்சம் வண்டி நிறுத்து, இல்லைன்னா எங்கேயாவது கொண்டு போய் சாத்திடு, நான் செத்துடுறேன் நான்.
பாம் பாம்
ஓகே, இப்போ நாங்கள் எங்கே வந்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் இன்னைக்கான எங்கே ஸ்டே பண்ண போகிறோமோ அந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஸோ எனக்கு பின்னாடி இருக்கிற லொக்கேஷனை பார்த்தா சங்கரே சம்பிச்சு போயிடுவார், அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு location. Yeah, it's like this. இந்த இடம் வந்து பிரபு சாலமன் கண்ணில் பட்டிருந்தா ஒரு 10 கும்கி 12, அதுக்கப்புறம் என்னடா என்ன நிறைய படம் பண்ணியிருப்பாரு. பின்னாடி இருக்கு பார்த்தீங்களா? எஸ், அண்ட் இதுதான் டியூலுமா ஃபால்ஸ் இன். நாங்கள் உள்ள போகிறோம். Let's go in. Ravanan படம் பார்த்தியா?
ஓ,
ஐஸ்வர்யா தொப்பு கட்டின்னு விழுவாங்களே, அது இந்த மலையில இருந்து தான்.
இப்ப பூமியில எப்ப வந்து நீ போறந்த
இங்க இருந்து செத்துருவாங்களே.
அவங்க செத்தாங்க, செத்து செத்து பொழைச்சாங்க. 7 உயிர் இருக்கு அவங்க, அண்டர்டேக்கர் மாதிரி.
தம்பி? உண்மையான ட்ரூ லவ்னு சொன்னா அதெல்லாம் நடக்காது. இதுல ஏறு ஏறு ஏறு, நான் சொல்றேன். ஏறு, இல்ல இல்ல இல்ல, ஏறு ஏறு, வா வா வாவே வாவே வாவே.
இப்போ ரோஸ் டைட்டானிக் இதை கிரியேட் பண்ண போறியா?
ஏறு.
மட்டமான சிந்தனைடா உங்களுக்கு.
அங்க பாரு, பொண்ணுங்க ரெண்டு போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்குது. கீழே விளக்குதான், நானா நீர்வீழ்ச்சியை தான் கட்டு.
காலா காலத்துக்கு கல்யாணம் பண்றேன்னா கேக்குறியா? 2 பொம்பளை பிள்ளை போட்டோ எடுக்கிறத இவ்வளவு தூரம் ஏறி.
சரி சரி, இல்ல இல்ல, அங்க பாரு ரோட்டும் போகுது.
சரி,
வாவே, நீர்வீழ்ச்சி கிட்ட போயிட்டு பார்த்துட்டு வரோம்.
அது பக்கத்துல போலாமா?
அந்த ரோட்டு போகுது மச்சான், அங்கே போகலான்னு நினைக்கிறேன்.
ஆ சரி வா.
பாத்தீங்கன்னா இந்த காடு ரொம்ப அடர்த்தியா இருக்கு. கண்டிப்பா பின்னாடி ஒரு பெரிய அருவி கூட இருக்கு. அது இப்ப நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னோட குழுவினரோட நான் இந்த இடத்துல நான் டிஸ்கவர் சேனல் மாதிரி பேசிக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா வர்றானுங்க. அதுக்காக வெயிட் பண்ணி. டேய் வாடா சீக்கிரம். ஏதோ நோண்டின்னு இருக்கிறானே. ஐயோ ஸ்டூடியோல தான் அவன் பண்றானா, வெளியே கூட்டி வந்தா அங்கேயும் அதான் பண்ணிருக்கான்.
நல்லா இருக்கும்.
வாடா.
நீங்க தானே நுரைக்குதுன்னு சொன்னீங்க ஆரம்பத்துல. அத்தா எப்படி நுரைக்குது கண்டுபிடிச்சல.
முடியும்.
Yes, you have done it.
ஏய் இதுக்கே இப்படின்னா அந்த பெரிய மலைக்கு எப்படிடா இது எப்படி ஏற போறாத?
அங்க ஏற மாட்டேன்.
அங்கதான் ஏற போறவா?
சட்ட கிழிஞ்சிருந்தா தெச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம்.
யாரோ ஒரு பொம்பளை கை கொடுக்க கேட்டுச்சு. உஷார் பண்ணான் போல இது. முகுந்தன், உனக்கு வயித்தெரிச்சலா இல்ல?
ரொம்ப வயித்தெரிச்சலா இருக்கு எனக்கு.
எங்கடா உனக்கு காணோம்? இங்க இருக்கியா? உனக்கு தெரியும் இந்த மாதிரி இவன் தனியா போகும்போது இதுதான் பிளான் பண்ணி தான் இவன் போயிருக்கான். அநேகமா அவ ஆளை விட்டுட்டு இவன் கூட மலை ஏறிடுவா போல இருக்கே.
சாமி சாமி பொறுமை பொறுமை.
கல்லெல்லாம் ஸ்ட்ராங்கா தான் இருக்கு.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
பிரான்சிஸ் எங்க இருக்கான்னு தெரியல. பிரான்சிஸ் இருக்கா? சத்தியமா இந்த இடத்த நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. Come there.
மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்குது, இதயம் பறக்குது.
நீலாடிய மொத்த துளிகள் மழையா போகிறது.
ஓகே, சோ வந்து சட்டெல்லாம் பயங்கர ஈரமாயிருச்சு. மைக்கெல்லாம் பாக்கெட்ல இருக்கு. அதனால வந்து கேமரா கொண்டு வர முடியாது. பயங்கர சாரல் அடி. ஆனாலும் உங்களுக்காக ஒரு சிறந்த ஒரு விளாகை வழங்குவதற்காக நானும் என் பாலிய சிநேகிதன் பிரான்சிஸும் முடியாமல் பாடுபட்டு உங்களுக்கு அதை வாங்கி கொண்டிருக்கிறோம். கீழே போயிட்டு சுகுமார், நான் யார் தெரியுமா, ரீமா. கீழே ஆண்ட்ரி அணிக்கிறாங்க, போய் மீட் பண்றோம்.
லைட்டு திருப்பா, லைட்டு திருப்பா. ஆஹா, திருப்பிட்டாங்கய்யா, திருப்பிட்டாங்களே.
ஓகே, ஸோ வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தியலும ஃபால்ஸ் இன்னில் இருக்கோம். இவர் தான் வந்து அந்த சூப்பரான இன்னோட ஓனர் இருக்கார்.
வேற லெவல்.
இவர் தான் கிறிஸ்டியனா. இவர் வந்து இவருக்கு எனக்கு எப்படி பழக்கன்றதை வந்து இவருக்கு வீடியோவில் சொல்ல முடியாது.
ஆமா,
அந்த மாதிரி ஒரு பழக்கம். நாங்கள் வந்து கிளாஸ்மேட்ஸ்.
அப்படி சொல்லணும்னா சொல்லலாம், ஆனா ஃபுல் பீப்ல தான் போகும்.
அதான் கிளாஸ் மே.
கிளாஸ்மேட்ஸ். ஸோ இவன் வந்து
ஆனா இவ்வளவு பெரிய இடத்துல இந்த இதை காய போடுறதுக்கு இடம் இருக்கா?
கட்டாயம்
கட்டாயமா?
அண்ட் வந்து இவன் வந்து பிரான்சிஸ், எங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
வீடியோல பார்த்துருக்குறேன். ஓகே.
அண்ட் இவன் வந்து முகுந்தன்.
நான் முகுந்தன்.
இப்போ நாங்கள் வந்து உள்ளே போகிறோம், சாப்பிட போகிறோம். நீங்கள் நினைக்கிற மாதிரி நல்லா சமைச்சு சாப்பிட போகிறோம். வாங்க.
நான் மைக்கை வச்சு கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கேன், கொஞ்சம் கரபர கரபரன்னு இருக்கும். எடிட் பண்ண கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. ஸோ.
இந்த ஆட்டம் போதுமா குழந்தை?